அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: தான் என்ற அகம்பாவம். தான் என்ற அகம்பாவம் தனதாக்கி கொண்டாலே, தான் என்ற அகம்பாவம் தனதாக்கி கொண்டாலே, ஏன் என்று கேட்பதற்கும் எவரும் வந்தணுகாரே. ஏன் என்று கேட்பதற்கும் எவரும் வந்தணுகாரே. தான் என்ற அகம்பாவம் தனதாக்கி கொண்டாலே, ஏன் என்று கேட்பதற்கும் எவரும் வந்தணுகாரே. அன்புடன் அரவணைத்து என்றும் வாழ்ந்தாலே, அன்புடன் அரவணைத்து என்றும் வாழ்ந்தாலே, அனைவரும் விரும்பிடுவர் அகம் மகிழ்ந்து வாழ்த்துவரே. அனைவரும் விரும்பிடுவர் அகம் மகிழ்ந்து வாழ்த்துவரே. தான் என்ற அகம்பாவம் தனதாக்கி கொண்டாலே, ஏன் என்று கேட்பதற்கும் எவரும் வந்தணுகாரே. அன்புடன் அரவணைத்து என்றும் வாழ்ந்தாலே, அன்புடன் அரவணைத்து என்றும் வாழ்ந்தாலே, அனைவரும் விரும்பிடுவர் அகம் மகிழ்ந்து வாழ்த்துவரே. அனைவரும் விரும்பிடுவர் அகம் மகிழ்ந்து வாழ்த்துவரே.